வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. இன்னைக்கு நம்ம பேச போகிறது கொஞ்சம் ஒரு சென்சிட்டிவான விஷயம். இதை பேசலாமா பேசக்கூடாதான்னு ஒரு தயக்கம் வந்து இருந்துகிட்டு இருந்தது. இருந்தாலும் அவர் சார்ந்த சமூகம் சார்ந்த மக்களே வந்து இதை பற்றி நிறையா பேசுகிறாங்க. மக்கள்கிட்ட போதிய விழிப்புணர்வு இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த டாப்பிக்கை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக பேசுவோம். சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிடுச்சு சோசியல் மீடியாவில். அதாவது Jesus call இந்த அமைப்போட தலைவராக இருக்கக்கூடிய Paul dhinagaran அவங்களுடைய ஒய்ஃப் வந்து இவாஞ்சலின் தாமரை அவங்க சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிருந்தது. அதாவது என்ன கார் வேணும், உனக்கு என்ன கலரில் வேணும்னு சொல்லி தேவதூதனே அவன்கிட்ட வந்து கேட்டாங்க. காலையில் எங்கள் வீட்டு முன்னாடி அந்த கார் நின்றுது அப்படின்னு சொல்லி தேவதூதன் அந்த காரை கொடுத்ததா சொல்லியிருந்தாங்க. அது கூட ஒரு பெரிய விஷயமா தெரியல. நாங்கள் வந்து வசிக்கிறதுக்கு வீடு இல்லாமல், சொந்த வீடு இல்லாமல், வீடு இல்லாமல் கிடையாது, சொந்த வீடு இல்லாமல் கனடாவில் ஹோட்டலில் தங்கி இருந்தோம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிறிஸ்தவ மக்களே கிளி கிளின்னு கிழிச்சு எடுக்கிறாங்க. எந்த மக்கள் இவங்களுக்கு முழுமையாக ஆதரவு கொடுத்தாங்களோ அதே மக்கள் இவங்களுடைய வண்டவாளங்களை எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். Paul dhinagaran இவங்களுடைய அப்பா வந்து Jesus call இந்த அமைப்பு மூலமாக இந்தியாவில் மிகப்பெரிய லெவலில் கிறிஸ்தவர்களுக்கு ஊழியம் செய்யப்படுது. இருக்கக்கூடிய அந்த ஆணித்தரமான வார்த்தைகள் எல்லாம் கேட்கும்போது நமக்கு நிறைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். ரொம்ப பிடிக்கும் அந்த சின்ன வயசுல எனக்கு அந்த வீடியோக்கள்லாம். அவங்களுடைய அப்பா அதாவது டிஜிஎஸ் தினகரன் இவர் தான் வந்து அந்த Jesus call அமைப்பு வந்து தொடங்கினவர். இவங்களுடைய சொந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, இன்னும் சிலருக்கு தெரியாமல் இருக்காது. இவங்களுடைய அடிப்படை எங்கே இருக்குன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுரண்டை பக்கத்தில் இருக்குது கீழே சுரண்டை. இந்த கீழே சுரண்டை அப்படிங்கிற ஊர் தான் இவங்களுக்கு சொந்த ஊர். அங்கே இவங்களுடைய அப்பா வந்து ஒரு பள்ளியில் வாத்தியாராக இருந்தார். அம்மா வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. அவங்க அம்மா வந்து நரம்பியல் நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இவருமே சிறிய வயதில் ரொம்ப வறுமையில் வாழ்ந்தாங்க. அதாவது சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது. ஒரு 18 வயசு ஆகும்போது இவருக்கு சொந்தமாக வேலை இல்லைன்னு சொல்லி வாழ்க்கையில் விரக்தி அடைஞ்சு ரயிலில் போய் வந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்காக போனார். அவங்களுடைய சித்தப்பா அதை கண்டுபிடிச்சு கூட்டு வந்து நிறைய அறிவுரைகள் சொன்னாங்க. அறிவுரைகள் சொன்னது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா சொல்லும்போது அவருக்கு அதில் ஒரு ஈர்ப்பு கிடைச்சிது. அப்போ அதுக்கப்புறம் வந்து கடவுளை வந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தார். ஜீசஸ் வந்து அதிகமாக ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தார். அவருக்கு வேலை கிடைச்சிது. பேங்க்ல வேலை கிடைச்சி ஒரு மண்டல மேலாளர் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து உயர்ந்தார். அதுக்கப்புறம் வந்து முழு நேர ஊழியராக அவர் தன்னை மாற்றிக்கிட்டு முழுமையாக இயேசுவுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு ஊழியராகவே மாறிட்டார். அவருடைய ஒரே மகன் தான் Paul dhinagaran. அவங்க Paul dhinagaran அவருடைய ஒய்ஃப் வந்து இவாஞ்சலின் அழைக்கிறார். Jesus call அந்த அமைப்பு வந்து பின்தொடர்ந்து அதுக்கப்புறம் அவங்க தான் நடத்த ஆரம்பிச்சாங்க. கிளை பரப்பி மிகப்பெரிய சொத்து மதிப்போடு இருக்கு. அதுல வந்து அதிகமான சொத்து மதிப்பு இருக்கிறது வந்து இந்தியாவில் தான் இருக்குது. இந்தியாவில் இவங்களுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது வந்து 500 கோடிங்கிறாங்க, 1000 கோடிங்கிறாங்க, இன்னும் லட்சக்கணக்கான கோடிங்க மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் அவங்க வந்து ஒரு 50,000 கோடி ரூபாய்க்கு வந்து சொத்துக்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மிகப்பெரிய லெவலில் எல்லா நகரங்கள்லையும் அவங்களுக்கு அந்த Jesus call டவர் வந்து இருக்குது. டெல்லியில் பாராளுமன்ற கட்டடத்துக்கு எதிர்த்தாலே வந்து Jesus call பில்டிங் இருக்குது, சென்னையில் இருக்குது. இன்னும் மிகப்பெரிய லெவலில் காருண்யா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது கோயம்புத்தூரில் அவங்க வந்து செயல்படுத்திட்டு வராங்க. 2021 ஒரு மிகப்பெரிய ரைடு வந்து நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா 120 கோடி ரூபாய்க்கு கணக்கில் காட்டப்படாத சொத்துக்கள் வந்து கைப்பற்றிருக்காங்க. 5 கிலோ தங்கம் கைப்பற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் பரபரப்பாக அது வந்து ஒரு நியூஸாக மாறிச்சுது. அதுக்கப்புறம் அதை பற்றி ஒரு மிகப்பெரிய லெவலில் செய்தி இல்லை. அது வரைக்கும் மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துக்கிட்டு பரப்பிக்கிட்டு இருந்த அந்த ஜீசஸ் காலோட செயல்பாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவில் முடக்கப்பட்டது. சொல்லப்போனால் இந்தியாவில் முடக்கப்பட்டதுன்னு சொல்ல விட அவங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கனடாவுக்கு போனாங்க. கனடாவுக்கு எதுக்காக போனாங்க அப்படிங்கிறத பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்குது. இவங்க அந்த வீடியோவில் சொல்லியிருக்க விஷயமே பார்த்தீங்கன்னா, கனடாவில் நாங்கள் சொந்த வீடு இல்லாமல் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருந்தோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. ஹோட்டல் ரூமே கிட்டத்தட்ட வந்து 15,000லேருந்து 30,000 ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு தங்குறதுக்கு அவ்வளவு அமௌண்ட் வரும். அப்போ அந்த இடத்துல வந்து அது தங்குறதுக்கெல்லாம் அவங்களுக்கு வசதி இருக்குங்கிறது வந்து போகிற இடத்துலலாம் சொந்த வீடு கிடைக்கணும் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. ஏன்னா இந்தியாவில் அவங்களுக்கு சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லையுமே இருக்குது. ஒரு கனடாங்க நாட்டில் வந்து சொந்த வீடு இல்லைன்னு சொல்லி அவங்க அவ்வளோ தூரம் வந்து அழுதுகிட்டு பேசும்போது நமக்கே வந்து அதை கேட்கும் போதே மனது உருங்குது. அதோட இன்னைக்கு வந்து அவங்கள்ட்ட நிறைய சொத்து இருக்குது. ஆனால் அவங்க ஆரம்ப கட்டத்தில் வந்து எனக்கு ஒரு கார் வேணும் அப்படின்ட்டு தேவதூதரே வந்து என்கிட்ட வந்து உனக்கு என்ன கார் வேணும், என்ன கலர் வேணும்னு கேட்டார். காலையில் எந்திரிச்சு போகிறேன், கணவரும் உனக்கு என்ன கார் வேணும்னு கேட்டார். இப்போ தேவதூதனே எனக்கு அந்த காரை வந்து அனுப்பிச்சி வச்சாருன்னு சொல்லி அந்த கதைகள்லாம் பேசுகிறாங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து தேவதூதன் வந்து அருள் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் வந்து நடந்திருக்குது எல்லா மதத்திலையும். இது கிறிஸ்தவன் சொல்ல முடியாது, எல்லா மதத்திலையும் இந்த மாதிரி வந்து கடவுள் வந்து பல்வேறு நபர்கள் மூலமா நிறைய சாமானிய மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதை வந்து தேவதூதன் அவர் சொல்றாங்க. உண்மையிலே அது வந்து ஒரு நடந்திருக்கக்கூட ஒரு விஷயமா தான் எனக்கு வந்து படுது. ஆனா இப்போ அதை பேசியிருக்கிறது தான் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகுது. ஏன்னா அவங்களுக்கு சொந்தமா வந்து ஜெட் விமானமே இருக்கு. இது இப்போ இல்லை, பல பல வருடங்களுக்கு முன்னமே வந்து சொந்தமா ஜெட் விமானமே வச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு கார் கிடைச்சதை பத்தி வந்து அழுதுகிட்டே பேசுறாங்க, சொந்தமா வீடு இல்லைங்க பேசுறாங்க. அதைத்தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில ரொம்ப அருவருப்பா வந்து பார்க்க தொடங்குறாங்க. அதோட வந்து இந்தியாவில் இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து அதிகமாக முடக்கப்பட ஆரம்பிக்கும் போது தான் இவங்க இங்கிருந்து தப்பிச்சு போனது தான் கனடா அப்படிங்கிற நாடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா கனடாவில் போய் அவங்க ஊழியம் பண்ணணும் அவசியமே கிடையாது. இந்தியாவிலே வந்து உலகத்திலே அதிகமாக ஏழ்மை நிலையில் இருக்க மக்கள் வந்து இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் விட்டுட்டு கனடாவில் போய் இவங்க எதுக்கு இயேசுவுக்கு சேவகம் பண்ணணும்? ஏன்னா அது இயல்பாகவே வந்து ஒரு கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு தானே அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்களே விமர்சனம் பண்றாங்க. இங்க இருந்து தப்பிச்சு போய் கனடா குடியுரிமை வாங்குறதுக்காக தான் இவங்க முயற்சி பண்ணாங்க. கனடாவுக்கு போனதே வந்து தப்பிச்சு தான் போனாங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் வருது. அதோட ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து இலங்கையில போய் அவங்க கூட்டம் நடத்துறாங்க யாழ்ப்பாணத்துல. இவங்க வந்து டூரிஸ்ட் விசாவில் போய் அங்கே வந்து மதத்தை பரப்ப வந்தாங்கன்னு சொல்லி அங்கே உள்ள சைவர்கள் இவங்களுக்கு எதிராக போஸ்ட் அடிச்சு ஒட்டி இவங்களுக்கு எதிர்ப்பு கொடுத்ததுனால அங்க இருந்து அந்த நிகழ்ச்சியை நடத்த முடியாம தப்பிச்சு ஓடி வந்தாங்க. சமீபத்துல கூட இது நடந்தது. இந்த மாதிரி அவங்களுக்கு எங்க திரும்பினாலும் திரும்ப திரும்ப வந்து அடிமேல் அடி வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அதுவே மிகப்பெரிய சொத்தா வந்து அவங்ககிட்ட இருக்கு. அது வந்து ஏழைகள்கிட்ட பிச்சை எடுத்த தொகை அப்படின்னு கூட வந்து கிறிஸ்தவர்கள் சொல்லாங்க. ஏன்னா தானம் பெறது வந்து பிச்சைன்னு சொல்லலாம், ஒரு தவறான வார்த்தை கிடையாது. பிச்சை எடுத்து வந்த பண்டு மூலமா உருவாக்குனது அந்த கார்னியா பல்கலைக்கழகம். சமீபத்தில் கூட இவங்க இப்படி பேசுறாங்க, மனைவி வந்து இந்த மாதிரி பேசுறாங்க. அவங்களுடைய கணவரும் பார்த்தீங்கன்னா நீங்க வாங்குறீங்க கொடுக்குற பணம் ஃபுல்லாவே நான் வந்து கடவுளுக்காக தான் செலவழிக்கிறேன், ஏழை மக்களுக்காக செலவழிக்கிறேன், என்னோட சொந்த உபயோகத்துக்கு நான் இதுல இருந்து எதுவுமே பணம் எடுக்கலன்னு சொல்லி பேசுறாரு. இவாஞ்சலின் இவங்க கூட வந்து எங்களோட அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸில் இருக்குன்னு சொல்லி உருக்கமாக ஒரு கூட்டத்தில் பேசக்கூடிய வீடியோ கூட வைரல் ஆகிட்டு வருது. சொத்துக்களை வச்சுட்டு ஏன் இவங்கெல்லாம் வந்து இவ்வளவு தூரம் கீழே இறங்கி திரும்ப மக்கள்கிட்ட பணம் பிரிக்கிறதுக்காக இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறதான் கிறிஸ்தவ மத்தியிலே வந்து இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து சர்ச்சையாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மக்களுக்கு சேவை செய்ய எவ்வளோ இருக்குது, எந்த நாட்டுக்கு கூட போகலாம். இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா உகாண்டா அப்படிங்கிற ஒரு நாடு வந்து ரொம்ப வறுமையின் பிடியில் இருக்குது. அந்த நாட்டுக்கெல்லாம் போய் இவங்க வந்து சேவை பண்ணலாம். அதெல்லாம் விட கனடாவுக்கு ஏன் போகிறாங்க? கனடா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய செல்வ வளம் கொழிக்கக்கூடிய ஒரு நாடு. அங்கே $1 இன்னைக்கு இந்திய மதிப்பில் வந்து 86 ரூபா, 86 ரூபா வேல்யூவில் $1 இருக்குது. அவங்களுக்கு ₹1 கொடுத்தாங்கன்னா நமக்கு 86 ரூபா. அப்போ அந்த மக்கள்கிட்டையும் பணம் வசூல் பண்ணுறதுக்கு தான் அங்கே போனாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குது. அதோட இவர் வந்து எப்பவுமே மக்கள்கிட்ட வந்து பணத்தை வசூல் பண்ணுறதுலேயே குறியா இருக்கார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது. இவங்களுடைய அப்பா டிஜிஎஸ் தினகரன் அவர் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி இறந்தாரு. அப்பம் கூட அந்த உடலை வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்தார் அப்படின்னு ஒரு விமர்சனம் இப்பவும் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா இந்த இவங்களுடைய பூத உடலை அடக்கம் பண்ண கூட என்கிட்ட காசு கிடையாது, நீங்களாம் காசு கொடுத்தாதான் நான் இவரை அடக்கம் பண்ண முடியும்னு சொல்லி அப்பவே வந்து அது சம்பந்தமா வந்து அவர் பேசியிருந்தாரு. அந்த நியூஸ்கள்லாம் மக்கள் வந்து இப்போ தோண்டி எடுக்கிறாங்க. அது வரைக்கும் வந்து அவர் மேல இருந்த நம்பிக்கையில பாசத்துல பணத்தை கொடுத்துட்டு இருந்த மக்கள் இவங்க பேசுற இந்த ஒரு வீடியோ வச்சு அவங்க பண்ண பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படிலாம் நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுமே விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட இன்னொரு விஷயம் வந்து விமர்சனம் பண்ணப்படுது. இவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க, ஒன்று மகன், ஒன்று மக. இந்த மக தான் வந்து மூத்தவங்க. அந்த பொண்ணு வந்து ஆரம்பத்தை சின்ன குழந்தையா இருக்கும்போது நிறைய பாடல்கள்லாம் படிச்சது, அவ்வளோ உருக்கமாக இருக்கும். சில்பா தினகரன் அவங்க இன்னைக்கு வந்து இந்த குடும்பத்தோடய வந்து அட்டாச் இல்லை. அவங்க அமெரிக்காவில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படி ஒரு பேச்சு வந்து இருக்குது. அமெரிக்காவில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க குடும்பத்தோட எந்த தொடர்புமே இல்லாமல் இருக்கு. ஆரம்பத்தில் அந்த குழந்தையா இருக்கும்போது அவங்க இறைவனை புகழ்ந்து இயேசுவை புகழ்ந்து அவ்வளவு பாடின பாடல்களால தான் இவங்க வந்து அவ்வளோ தூரம் வந்து வளர்ச்சி அடைந்தாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தோட தொடர்புல இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சொந்த மகளையே வந்து அன்பு செய்ய முடியாதவங்க வந்து எப்படி ஏழை மக்களுக்கு மேலே அன்பு செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். சம்பந்தமான சொந்த உறவு கூட வந்து அன்பு செய்ய முடியாதவங்க மற்றவங்களை அன்பு செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மொத்தத்தில் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வர்றது, கடவுள் நம்பிக்கையை நான் வந்து இகழ்ந்து பேசவே இல்லை. கண்டிப்பாக நானும் ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள மனிதன் தான். கடவுள் நம்பிக்கையை இகழ்ந்து பேசுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ஆனால் கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு பித்தலாட்டம் பண்ணுறவங்கள தோல் உரிக்கணும். அது எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி. சமீபத்தில் அது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இயற்கை தன்னுடைய வேலையை தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்குது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஒரு படத்தை வந்து ஜாபர் சாதிக் எடுத்தாரு. அந்த படம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா போதை வஸ்துக்கள் மூலமா பல இளைஞருடைய வாழ்க்கையை எடுத்து அந்த பணத்தில் எடுத்த படம் தான் அந்த இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிற படம். அது இன்னைக்கு முடக்கப்பட்டிருக்கு. இறைவன் உண்மையிலேயே மிகப்பெரியவன் தான். அதே போல இவங்களுக்கு Jesus call மூலமா ஜீசஸ் அள்ளி அள்ளி கொடுத்தார். ஏழை மக்கள்கிட்ட இருந்து வாங்கி வாங்கி ஜீசஸ் கொடுத்தார். ஆனா இவங்க பண்ணின இந்த பித்தலாட்டம், இவங்க எவ்வளவு கிடைச்சாலும் அதில் திருப்தி அடையாம மேலும் மேலும் மக்கள்கிட்ட போய் கேட்கும்போது இன்னைக்கு இறைவன் அவங்கள தோல் உருக்கி வச்சிருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு வினைக்கும் எதிர்வினை கண்டிப்பாக உண்டு, அதில் எந்த மாற்றமே கிடையாது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.